இது உங்கள் SHINING STAR CHANNEL.
இயற்கையை பற்றி அறிவோம், இயற்கையோடு வாழ்வோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு அழகும் அறிவும் உள்ள பறவை புறா. புறா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவை இனத்தை சேர்ந்தது. உயிரின வகைப்பாட்டில் இது கொலம்பிடே குடும்பத்தை சேர்ந்தது. புறாக்களை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று மணிப்புறா, மற்றது மாடப்புறா. உருவத்தில் சிறிதாக இருப்பது மணிப்புறா, காட்டுப்புறா என்றும் சொல்லலாம். இவற்றை அடைத்து வளர்ப்பது சிரமம், பழக்கப்படுத்திக் கொள்வதும் கடினம். உருவத்தில் பெரிதாக இருப்பது மாடப்புறா. இதனை வீட்டுப்புறா என்றும் சொல்லலாம். இவ்வகை புறாக்களை வீட்டில் வளர்ப்பதும் பழக்கப்படுத்திக் கொள்வதும் மிக மிக சுலபம். இவ்விரண்டும் அல்லாமல் புறாக்களின் குடும்பத்தில் அழகழகான வித்தியாசமான வடிவங்களில் சுமார் 310 வகை இனங்கள் உள்ளன. அனைத்து புறாக்களும் உலகின் பனி பாலைவன பிரதேசங்கள் தவிர்த்த மற்ற எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. ஓய்வாகவோ களைப்பாகவோ இருக்கும் நேரங்களில் புறா கூட்டுக்கு முன்னே நின்று அவற்றின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்தால் அது மனதிற்கு ஆறுதலை தருகின்றன. புறாக்களின் உடல் அழகு பார்ப்போரின் மனதை வசீகரிக்கின்றது. சாதாரணமாக புறாக்கள் 20 முதல் 25 சென்டிமீட்டர் வரை வளரும். கிமு 4500ஆம் ஆண்டிலிருந்தே வீட்டு பறவையாக புறா வளர்க்கப்பட்டுள்ளதாகவும் மனிதனால் பிடித்து வளர்க்கப்பட்ட முதல் பறவை புறாதான் என்பதாகவும் ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கின்றது. அந்த காலம் முதல் அவை மனிதர்களோடு ஒன்றித்து வாழ்ந்து வந்துள்ளன. புறாக்கள் ஆரம்பங்களில் இறைச்சிக்காக வளர்க்கப்பட்டன. ஆனால் அவற்றின் புத்தி கூர்மை அறியப்பட்டதன் பின்னர் கணினி, கைபேசிகள், தபால் தந்தி நிலையங்கள் இல்லாத மன்னராட்சி காலத்தில் இவை தகவல் பரிமாறுவதற்கான சிறந்த ஊடகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. முதலாவது, இரண்டாவது உலகப் போர்களில் தூது அனுப்புவதற்காக ஜெர்மன் நாடு புறாக்களை அதிக அளவில் பயன்படுத்தியது. புறாக்களின் கால்களில் காகிதச் சுருள்களை கட்டி செய்திகள் பரிமாறிக்கொள்ளும் முறை அப்போது பரவலாக புழக்கத்தில் இருந்தது. தாங்கள் தெரிவிக்க வேண்டிய செய்தியை ஒரு கடிதத்தில் எழுதி அதை நன்கு பயிற்றுவிக்கப்பட்டதொரு புறாவின் காலில் கட்டிவிடுவார்கள். அது பறந்து சென்று கடிதத்தை உரியவரிடம் சேர்த்துவிடும்.
தபால் முறையும் நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களும் அறிமுகமாகிய பின்னர்தான் புறாக்களின் தேவை குறைவடைந்தது. தற்போது அதிகமானவர்கள் புறாக்களை வியாபார நோக்கிலும் பொழுதுபோக்கிற்காகவும் தான் வளர்க்கின்றனர். புறாக்கள் நல்ல புத்தி கூர்மையுள்ள பறவைகள். நல்ல ஞாபக சக்தி அவற்றுக்கு உண்டு. நிறங்களை கூட நன்றாக பிரித்தறியும். மட்டுமின்றி பல பேர் இருக்கும் இடத்தில் தனது உரிமையாளன் யார் என்பதையும் அவை துல்லியமாக கண்டுபிடித்து விடுகின்றன. நன்றாக பழகிய ஒரு புறாவை பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கொண்டு சென்று விட்டு வந்தாலும் அது சரியாக வீட்டை தேடிக்கொண்டு வந்துவிடும். அந்த அளவு ஞாபக சக்தி அவற்றுக்கு உண்டு. இதனை பயன்படுத்தி இந்தியா, பெல்ஜியம் போன்ற பல நாடுகளில் புறாக்களை பந்தயத்திற்காக பயன்படுத்துகின்றனர். புறாக்கள் தனது இறக்கைகளை படபடவென அடிப்பதன் மூலம் பூமியில் கலந்திருக்கக்கூடிய காந்த சக்தியை மின் சக்தியாக மாற்றுவதாக ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதன் மூலம் புறாக்களை எங்கு கொண்டு சென்று விட்டாலும் தான் வசிக்கக்கூடிய கூண்டிற்கே வழி தேடிக்கொண்டு வந்து சேருகின்றன. மேலும் பகலில் சூரியனின் திசைக்கேற்பவும் இரவில் நட்சத்திரங்கள் திசைக்கேற்பவும் இடங்களை கண்டுபிடிக்கும் குணாதிசயம் இதற்கு உண்டு. காலையில் கூட்டிலிருந்து புறப்பட்டால் எல்லா இடத்திலும் சுற்றிவிட்டு மீண்டும் வீட்டுக்கு கூடு வந்து சேரும். சிலபோது வேறு புறாக்களையும் அழைத்து கொண்டு வரும். இது பறவைகளில் புறாக்களுக்கென்றே உள்ள ஒரு தனிச்சிறப்பு. புறா கூட்டமாக வாழும் பறவை இனம். அதே நேரம் குடும்பமாக வாழ்வதிலும் அவை சிறப்பு பெற்றவை. முதற் தடவை ஒன்று சேரும் ஆண் பெண் பறவைகள் இறுதி வரைக்கும் பிரிவதில்லை. அவை கணவன் மனைவியாக வாழ்கின்றன. நாமாக அவற்றை பிரித்தாலோ துணை இறந்தாலோ வேறு துணையை தேடிக்கொள்கின்றன. சில நாடுகளில் திருமணத்தின் போது ஒரு ஜோடி வெள்ளை புறாக்களை பறக்க விடுவது வழக்கம். அதன் பின்னணி புறாக்கள் ஒருமுறை ஜோடி சேர்ந்தால் பிரியாதிருப்பது போன்று புதுமண தம்பதிகளும் பிரியாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தினால்தான். ஆண் புறா இனப்பெருக்க காலத்தில் பெண் புறாவை சுற்றி சுற்றி வந்து ஒருவித ஒலி எழுப்பிக் கொண்டு தன் தொண்டை தரையில் படும்படி தலையை மேலும் கீழும் அசைத்து வினோதமான முறையில் ஒரு நடனமாடும். இந்த நடனத்தால் கவரப்படும் பெண் பறவை ஆண் பறவையுடன் சேர்ந்து கொள்ளும். அது முதல் அவற்றின் குடும்ப வாழ்க்கை ஆரம்பமாகும். இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டு 15 நாட்களில் பெண் புறா 2 முட்டைகளை இடும். எனவே 15 நாட்களுக்குள் அவை கூட்டை கட்டி முடிக்க வேண்டும். கூடு கட்டுவதிலும் தாய் தந்தை 2 புறாக்களும் சேர்ந்து பணியாற்றுகின்றன. சிறு சிறு கம்பு குச்சிகளை பொறுக்கி வந்து அழகான சிறு கூட்டை அமைத்துக் கொள்கின்றன.
கூடு கட்டி முடிந்ததும் பெண் புறா அழகிய இரு முட்டைகளை இடும். பின்னர் 21 நாட்கள் வரை முட்டையை அடைகாக்கும். அடைகாப்பதில் ஆண் புறாவும் பெண் புறாவும் மாறி மாறி அர்ப்பணிப்புடன் செயல்படும் விதம் உண்மையிலேயே ஆச்சரியமானது. வேறு புறாக்களை கூண்டை அண்டவிடாது. இவ்வாறு 21 நாட்களின் பின்னர் குஞ்சு புறாக்கள் முட்டையிலிருந்து எட்டி பார்க்கும். புறா குஞ்சுகள் பொரித்து முதல் ஒரு வாரத்திற்கு தாய் தந்தை புறாக்கள் உணவூட்டுகின்றன. மற்ற பறவைகளை விட வித்தியாசமான முறையில் இவை உணவூட்டுகின்றன. பொதுவாக பறவை இனங்களில் தாய் பறவைகள் அலகில் வைத்து கொண்டு வந்த இரையை குஞ்சுகளுக்கு ஊட்டுவது வழக்கம். ஆனால் புறாக்கள் தாம் உண்ட உணவை விழுங்கி இரைப்பைக்கு அனுப்பி அங்கு செரிமானம் அடைந்த நிலையில் இருக்கும் உணவு. நமது SHINING STAR CHANNEL மூலமாக கடவுள் படைத்த விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் மற்றும் பிற உயிரினங்களின் உலகத்தை ஒவ்வொரு நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் கண்முன்னே கொண்டு வருகின்றோம். இதுபோன்று மேலும் பல அதிசயமும் ஆச்சரியமும் கலந்த இயற்கையை பற்றி அறிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இந்த நிகழ்ச்சியை பற்றிய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் டைப் செய்யவும். இதுபோன்று மேலும் ஒரு புதிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.